வணக்கம். தொடர்ந்து நேற்று வரைக்கும் அக்குபஞ்சருடைய நாடி பார்த்தல் முறையில் ஒரு மூலகத்தில் துடிப்பு இல்லை அப்படின்னா எப்படி ட்ரீட்மெண்ட்டு, ரெண்டு மூலகத்தில் துடிப்பு இல்லைன்னா எப்படி புள்ளி தேர்வு செய்யணும், மூன்று மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா புள்ளி எப்படி தேர்வு செய்கிறது, அதே மாதிரி 4 மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா எப்படி புள்ளி தேர்வு செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இதோட நான் 5 மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா புள்ளி எப்படி தேர்வு செய்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதை பற்றி பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா 4 மூலகங்கள் வரைக்கும் நீங்கள் நல்லா தரவாயிடுங்க. ஒரு நாள் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் 5 மூலகங்கள் பார்க்கலாம். ஏன்னா தொடர்ந்து ரஷ்அப் பண்ணோன்னா அந்த அளவுக்கு மைண்டை நிற்காது. நமக்கு நிதானமாக கற்றுக்கிட்டாலும் நல்லா மைண்டை வந்து நல்லா ஸ்டிக் ஆகணும். வாழ்க்கை முழுக்கவுமே மறக்கக்கூடாது. சரிங்களா? அதை விட 12 மணிக்கு தட்டி எழுப்பி கேட்டால் கூட பக்காவாக சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ட்ரெயினப் ஆகணும். சரிங்களா? அதனால ஒரு நாள் கேப். நீங்கள் நிறைய நாடி கை பாருங்கள், நிறைய நாடியை பாருங்கள், பஞ்ச மூலகங்கள் கூட பேசுங்க. பஞ்ச மூலகங்கள் உங்ககிட்ட என்ன சொல்லுது, எந்த மூலகத்தில் வந்து துடிப்பு இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்துது, இது எல்லாத்தையுமே கவனிங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் பார்த்திங்கன்னா பிறவி கோளாறுகள். அதாவது என்கிட்ட வந்து ஒரு பேஷண்ட்டு கேட்டார், மேடம் இந்த மாதிரி உங்கள் அக்குபஞ்சரில் வந்து போலியோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, இல்லை கால் குறைபாடோட பிறந்தவங்க, இதெல்லாம் வந்து சரிப்படுத்த முடியுமா அப்படின்றத பற்றி கேட்டார். ஸோ இன்றைக்கி நம்ம அதை பற்றி பார்ப்போம். இப்போது போலியோ அப்படிங்கிறது பிறந்த உடனே வராது. பிறக்கும் பொழுது காலில் ஏற்படுற டிஸ்டர்பன்ஸ், பிறக்கும் பொழுது கால் சுற்றிக்கிட்டு வயிற்றுல இருக்கும் பொழுது காலில் ஏற்படுறதெல்லாம் வந்து அது பிறவி கோளாறு இல்லைங்களா? ஆனால் போலியோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குழந்தை வளர, அதாவது கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமோ இல்லை ஒரு சில வயசுக்கு அப்புறமோ ஒரு சில காலங்களுக்கு அப்புறமா வர்ற ஒரு தொந்தரவு. ஸோ இது என்ன, இது எப்படி மேடம் இது குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஸோ இன்னைக்கு நாம் அதை பற்றி பார்ப்போம். சரிங்களா? ஸோ போலியோ அப்படிங்கிற இளம்பிள்ளை வாதம் வந்து குணப்படுத்த முடியுமா அக்குபஞ்சரில் அப்படின்னா, எந்த விதமான நோய்களுமே வந்து அக்குபஞ்சரில் குணமாகாது அப்படின்னு எதுவுமே கிடையாது, குணமாகும். ஆனால் போலியோவில் வந்து போலியோ வந்துருச்சு, அதாவது இளம்பிள்ளை வாதம்னால காலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால் அந்த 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 தொந்தரவுகள், அந்த அதுக்கு முன்னாடியான சில தொந்தரவுகள் இருக்கும் உடம்புல. அதோட வரும்பொழுது அதோட அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தாங்க அப்படின்னா அந்த இளம்பிள்ளை வாதம் வராமல் சரிப்படுத்த முடியும். அதே மாதிரி இளம்பிள்ளை வாதத்தில் அந்த கால் வந்து பாதிக்கப்பட்டதும் சரிப்படுத்த முடியும். ஆனால் இளம்பிள்ளை வாதம் வந்து பல வருடங்கள் அதுக்கான சிகிச்சை எடுத்து அதுக்கப்புறம் தொடர்ந்து ரசாயன மருந்துகளுடைய வீரியங்கள், அதை மாத்திரைகள் தொடர்ந்து எடுக்கிறதும், அதை குணப்படுத்துறதுக்கு உடம்பு அப்பப்போ வந்து சரிப்படுத்துறதுக்காக உடம்பு மெனக்கிட்டே இருக்கும். உடம்போடைய தன்மையே எப்படின்னா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு வேற வேலை பார்க்காது. அந்த நோயை அந்த பிரச்சனையை குணப்படுத்த பார்க்கும். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இப்படி விரல் இருக்குது, இதுதான் வந்து பிறக்கும் போது இருந்த விரல்னு வச்சுக்கோங்க. இப்படி 5 விரல் இப்படி இருக்கிறது பிறக்கும் பொழுது இருந்தது. இடைப்பட்ட காலத்தில் நம்மளுடைய தவறான வாழ்வியல் முறையிலையோ இல்லை நம்ம வந்து ரசாயன மருந்துகள் சாப்பிட்டு உடம்புக்கு ஏற்படுற இடையூறுனாலையோ இல்லை அடிப்பட்ட ஆக்சிடென்ட்னால இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ்னால இதில் இருக்கிற ஏதோ ஒரு விரல் இப்படி கோடையாயிடுச்சு, இப்படி மடங்கிடுச்சு அப்படின்னா இந்த விரலை திரும்பவும் இது மாதிரி ஆக்கிறதுக்கு உடம்பு அப்பப்போ மெனக்கிட்டுட்டே இருக்கும். வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த விரலை இந்த மாதிரி ஆக்கிறதுக்கு முயற்சி செய்யும். நம்ம வாய்ப்பு விட்டா எப்படி வாய்ப்பு விடுறது அப்படிங்கிறது இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வாழ்வியலை பின்பற்றுறதும் ரசாயன மருந்துகள் பயன்பாடு இல்லாமல். ரசாயன மருந்துகள் எதுக்கு மேடம் நாங்கள் எடுக்க போனோம் அப்படின்னா, இந்த விரல் இப்படி மாறிடுச்சு, இப்படி மடங்கிடுச்சு, இல்லை அடிபட்டுடுச்சு, இல்லை வேறு மாதிரி இயல்பான ஷேப்பை விட வேறு மாதிரி மாறிடுச்சு அப்படிங்கும்போது இதை சரிப்படுத்துறதுக்கு உடல் எந்த மாதிரியான ஒரு கழிவு வெளியேற்றமும் கொடுக்கும். அதாவது காய்ச்சல் வரலாம், இல்லை இந்த கை முழுக்க பெயின் இருக்கலாம், இந்த கையோடைய பிரச்சனையை சரிப்படுத்த தலையில கூட வலி வரலாம், முதுகு தண்டில் வலி வரலாம். எது மாதிரி, அதாவது இதோடைய பேஸ் என்ன, இந்த கை இப்படி ஆனதுக்கான காரணம் என்ன? நம்ம நினைக்கிறோம் கையிலோட பிரச்சனை கை விரல்ல மட்டும்தான், நிச்சயமா கிடையாது. அது அது விபத்துல ஏற்படுறதா இருக்கட்டும், இல்லை கை ஏதோ ஒரு இதில் நசுக்கிக்கிறதோ, இல்லை ஏதோ கை வைக்கும் பொழுது மடங்கிறது, இல்லை தன்னியல்புல இந்த கை வந்து நல்லா இருந்தது சடனாக அந்த மாதிரியான எதுவாக இருந்தாலும் இதற்கான ரூட் அப்படிங்கிறது உடல்ல வேற இடத்துல இருக்கும். அந்த இடத்த தான் வந்து உடம்பு ஃபோக்கஸ் பண்ணும். அந்த இடத்த சரிப்படுத்தி தான் இந்த விரலை சரிப்படுத்தும். அப்போது அந்த இடத்த சரிப்படுத்துறதுக்கு உடம்புல வந்து எந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸும் கொடுக்கும். அது எப்படி வேணா இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு உதாரணம் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த மாதிரியான உதாரணம் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாஸ்டருடைய பாப்பாவுக்கு கால் எக்ஸ் மாதிரி இருக்கும் இருந்தது பிறந்தப்ப, அதை சரிப்படுத்துறதுக்கு வீசிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து தான் சரிப்படுத்துச்சு. அப்போது பிரச்சனை எங்கே இருக்குது? கால் எக்ஸ் மாதிரி இருக்குது. நம்ம எல்லா அலோபதி டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைய காமிச்சிருந்தா அவன் என்ன பண்ணியிருப்பான்னா, அந்த காலை நேராக்கிறதுக்கான ஃபிசியோதெரப்பி செய்கிறேன், இல்லை கட்டு போடுறேன், இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறேன், நரம்பை நீவி விடுறேன், ஆப்ரேஷன் பண்ணி உள்ளே சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எதையாவது ராடு வைக்கிறேன், போல்டு இது பண்ணுறேன், இந்த மாதிரியான அந்த இடத்த தான் தேடிக்கிட்டு இருப்பான். ஆனால் அது தவறான ப்ராசஸ். அதோடைய ரீசன், அது அந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இது ஒரு பிறவி கோளாறு. அப்போது தாயோடைய ஏதோ ஒரு உளவியல் சார்ந்த தொந்தரவுனால அந்த குழந்தைக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டிருக்கு. அது எந்த மூலகத்தை பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த மூலகத்துடைய பாதிப்புனால அந்த கால் அப்படி ஆயிருக்கு, எந்த மூலகம் எந்த உறுப்பை வந்து கடுமையாக உள்ளுறுப்பை வந்து தாக்கியிருக்கு, பாதிக்கப்பட வச்சிருக்கு, அந்த உள்ளுறுப்புடைய டிஸ்டர்பன்ஸ் தான் வந்து இந்த விஷயம் இதுவே தவிர எதனால, ஏன்னா ஏதோ ஒரு நம்ம இதுதான் அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்போ கர்ப்பகாலம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி எடுத்த மெடிசன் உடைய தாக்கம் கூட இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயமும் குழந்தைய பாதிக்கலாம். அது இல்லாத எதுவாக வேணா இருக்கட்டும், இதுதான் நோய்க்கான காரணி அப்படின்னு யாரையுமே சொல்ல முடியாது. ஒரு 1000 பேர் இருக்காங்க அப்படின்னா 1000 பேருமே வந்து 1000 விதமான ஒரு பாதிப்புல இருப்பாங்க. இந்த நோய் இவருக்கு வந்திருக்குன்னா இதுதான் காரணம் அப்படின்ட்டு எந்த மரபொழி மருத்துவர்களும் எந்த சித்த மருத்துவர்களால கூட சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போ சித்த மருத்துவர்கள் வந்து குழந்தையோடைய கருவோடைய வளர்ச்சியை வந்து எழுதி வச்சிருக்காங்க, பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் கருவுடைய வளர்ச்சி எழுதி வச்சிருக்காங்கன்னா அது அவங்களுடைய பார்வைக்கு ஒரு தாயுடைய கருவையிலேருந்து கவனித்து எழுதியிருக்கலாம், இல்லை ஒரு 100 பேரை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எழுதியிருக்கலாம். இது எல்லாருக்குமே பொருந்தும். பிரபஞ்சத்தில் இருக்கிற 100 கோடி பேருக்குமே இது பொருந்தும்ன்றது கிடையாது. ஒரு நாள் 2 நாள் மாறுபாடு இருக்கலாம். எலும்பு அவங்க 4வது வாரத்தில் வருதுன்னு சும்மா ஒரு சொல்கிற ஒரு உறுப்பு வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது 4வது வாரத்தில் எல்லா தாய்க்குமே அந்த உறுப்பு வந்து அந்த கருவுக்கு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும், படைப்பை பொறுத்த வரைக்கும் இதுதான் அப்படிங்கிறது யாராலையும் அனுமானிக்கவே முடியாது. அதனால எதனால வேணாலும் அந்த பிரச்சனை வந்திருக்கலாம். அது எதனால அந்த பிரச்சனை வந்ததோ அதோடைய ரூட்டை தேடி தான் உடம்பு சரிப்படுத்தும். அதற்கான மெனக்கெடெல்லாம் அதை செய்யும். புரியுதுங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு அந்த காலுடைய பிரச்சனை எதனால ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நெருப்பு நம்மளுடைய அடிப்படை அக்குபஞ்சருடைய தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் மூலகம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு. ஏன்னா கால் எலும்பு அப்படி எலும்பு வளைஞ்சிருக்கு அப்படின்னா நீர் மூலகத்தில் ஏற்பட்டிருக்க தொந்தரவு, எலும்புகள் அது சம்மந்தப்பட்டதான். அதாவது எலும்புகள் இயல்பாக இருக்கிறத விட அதாவது வேற மாதிரி ஷேப் மாறி இருக்கு இல்லையா? அப்போது தாய்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய அதை தாய்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய ஆற்றல் கிடைக்காதனால மாறி இருக்கு. இதான் ஒன்று. ஆனால் இது வந்து நம்ம வந்து பொதுவாக அக்குபஞ்சர் சொல்கிற தத்துவம், புரியுதுங்களா? உடல் அப்படின்னு எடுக்கும் பொழுது எந்த தத்துவமே அதுக்கு பொருந்தாது. அந்த குழந்தைக்கு நெருப்பு மூலகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்காம நீர் மூலகம் சம்மந்த இடத்துல வந்து சரிப்படுத்தாம நெருப்பு மூலகம் அமைஞ்சிருக்கிற நெஞ்சுக்கூட்டு பகுதியில வழியாக தான் அந்த குழந்தைய சரிப்படுத்தியிருக்கு. அப்படின்னா இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு மூலகம் உடைய சீர்படுத்துகிற ப்ராசஸ், சாரி நீர் மூலகத்தோட சீர்படுத்துகிற ப்ராசஸ் நெருப்பு மூலகத்தோடைய இடத்துல சரியாகும் அப்படிங்கிறது ஒரு விதமான படிப்பினை, புரியுதுங்களா? அப்போது அந்த நீர் மூலகத்தை சரிப்படுத்துறதுக்கு இது காரணம் என்னன்னா நெருப்பு மூலகமும் நீர் மூலகம் இம்பேலன்ஸ்ல இருந்திருக்கு. அப்போ நீர் மூலகத்தை சரிப்படுத்துறதுக்கு நெருப்பு மூலகத்தை போய் அந்த இடத்துல அந்த குழந்தையை சரிப்படுத்திருக்கு. இதுல இன்னொன்று என்ன அடிப்படையா இருக்குன்னு பாருங்க, காற்று மூலகமும் சேர்ந்து மூச்சு திணறல், வீசிங் அப்படின்னா என்ன அர்த்தம்? நெஞ்சுக்கூட்டு பகுதி நெருப்பு மூலகம், அங்க இருக்கிற நுரையீரல்ல அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அப்போ காற்று நெருப்பு இது ரெண்டும் அங்க சரிப்படுத்தி இங்க இருக்கிற நீர் மூலத்தை சரிப்படுத்திருக்கு. அப்போ அந்த குழந்தையுடைய அந்த கால் அப்படி கருப்பையில அந்த மாதிரியா வந்ததுக்கான காரணம் நெருப்பு மூலகமும் காற்று மூலகத்துல ஏற்பட்டிருந்த சின்ன தொந்தரவு, சின்ன டிஸ்டர்பன்ஸ் தான் வந்து நீர் மூலகத்தை பாதிக்க அடைஞ்சிருக்கு. அதனால அந்த குழந்தையோட காலில் இருக்கிற எலும்பு இந்த மாதிரியான மாற்றத்துக்கு வந்திருக்கு. இதுதான் வந்து இந்த இடத்த நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இதுக்காக தான் நான் சொன்னேன், எதை வந்து உடம்பு வந்து எந்த பிரச்சனையை எப்படியா சரிப்படுத்தும் அப்படின்றத நம்ம அனுமானிக்க முடியாது. அதோடைய ரூட்டை தான் தேடி போகும். உடம்பை பொறுத்த வரைக்கும் மூலகத்தின் வழியா எதனால அந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு அது வந்து சரியான இடம் என்ன, எந்த மூலகமும் எந்த உள்ளுறுப்பும் கடுமையாக பாதிக்கப்பட்டதுனால அதோடைய வெளிப்பாடு அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத தேடி போய் அந்த ரூட்டை தான் அது ஃபோக்கஸ் பண்ணும். அதனால இது இந்த அலோபதியோடைய சிகிச்சை முறையோ பரிசோதனை முறை மாதிரி பிரச்சனை இருக்க தலை வலினா தலையை தேடிட்டு இருக்க ஒரு முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு சிகிச்சை முறையோ சரி செய்கிற முறையோ உடல் கிட்ட கிடையாது. சரிங்களா?